குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி இன்றைய கிழமை திங்கட்கிழமை, தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. இன்றைய சூரியோதயம் காலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு உதயமாகிறது. இன்றைய திதி காலையில் ஏழு புள்ளி ஜீரோ ஐந்து மணி வரைக்கும் சப்தமி திதி, அதற்கு பின்பாக அஷ்டமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் காலை ஏழு புள்ளி ஜீரோ ஏழு மணி வரைக்கும் சுவாதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக விசாக நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல காலை ஆறு முப்பத்தி நாலு மணி வரைக்கும் சித்த யோகமும், அதற்கு பின்பாக காலை ஏழு புள்ளி ஜீரோ ஏழு மணி வரைக்கும் அமிர்த யோகமும், அதற்கு பின்பாக மரண யோகமும் இன்றைய தினத்தில் உள்ளது. இன்றைய தினத்துல நல்ல நேரம் காலையில் ஒன்பது முப்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை, மாலையில் ஏழு முப்பது மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் ஏழு முப்பது மணியிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணியிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்ட நேரம் காலையில் பத்து முப்பது மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் காலை ஏழு புள்ளி ஜீரோ ஏழு மணி வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக ரேவதி நட்சத்திரம் இருக்கின்றது. இனி பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது திருமணம் தொடர்பான விஷயங்கள், வரன் சம்பந்தமான விஷயங்கள், பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள் இதிலெல்லாம் முயற்சிகள் அதிகமாக இருக்கும். இந்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இந்த காரியங்கள்ல கொஞ்சம் தைரியமாகவும் நீங்க இன்றைய தினத்துல செயல்படக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல பார்ட்னரோடு ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள், இதுல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை எடுத்து செய்யும் பொழுது அது லாபகரமானதாக முடியக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது.
அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்கு இடையே இன்றைய தினத்துல நல்ல ஒரு முன்னேற்ற நிலைகள் இருக்கும். பிரச்சனைகள்லாம் இருந்த நபர்களுக்கு அதெல்லாம் சரியாகி ஒரு ஒற்றுமை நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வெளிநாடு குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்துல எடுத்து செய்றீங்கன்னா அதெல்லாம் வெற்றி வாய்ப்புகளை தரும். அந்த விஷயங்கள் கைகூடும். அதனால வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் இருக்குதுன்னா இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல நீங்க உங்களுடைய மனைவி, நண்பர்கள், பார்ட்னர் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் மிகுதியாக இருக்கிறது. இந்த உறவு முறைகளுக்குன்னு பார்க்கும் பொழுது மிகவும் உன்னதமான பலன்கள் நடக்கும். நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானங்கள் அவசியம். குடும்ப வழியிலிருந்து பிரச்சனைகள் இருக்கும். குடும்ப வழியிலிருந்து கருத்து மோதல் விஷயங்களோ இல்லைன்னா செலவுகளோ உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருடைய வீடுகள்ல தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து பிரச்சனைகள், கருத்து மோதல் விஷயங்கள் இருக்கலாம். இல்லைன்னா செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. கண் சார்ந்த பகுதிகள், முகப்பகுதிகள், வாய் சார்ந்த பகுதிகள், இந்த பகுதிகளில் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கு. இதன் வழியில ஏதாவது பிரச்சனைகள்னு வரும் பொழுது மருத்துவ ரீதியிலான தீர்வுகளை எடுக்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினத்துல கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பள்ளி சம்பந்தப்பட்ட செலவினங்கள் இருக்கும். அதாவது பள்ளி குழந்தைகள்லாம் வீட்டுல இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில கல்வி செலவுகளை ஏற்க வேண்டிய சூழல்கள் இருக்கக்கூடிய தினம். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியில சிறு சிறு செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. ஒரு சிலருக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் எல்லாம் இன்றைய தினத்துல வரலாம். அதுல கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பணச்செலவுகள் அதிகமா இருக்கிறதுனால தேவைக்கு ஏற்ப மாதிரி கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பூர்வீகம் தொடர்பான சிந்தனைகள், முயற்சிகள் இதுல உங்களுடைய ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மனதளவிலான சிந்தனைகள்னு பார்க்கும் பொழுது ஒரு நல்ல தெளிவான சிந்தனைகள், நல்ல முன்னேற்றத்திற்கான சிந்தனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கின்றது. ஒரு சிலர் வந்து குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற முயற்சிகளோடு இன்றைய தினத்துல இருப்பீங்க. குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்வதற்கு மிகவும் உகந்த தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வீட்டுல குழந்தை பேரு சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுனால மன மகிழ்ச்சிகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கும், உங்களுடைய பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு உயர்வான மதிப்பை தரக்கூடிய தினமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். அந்த துறைக்கு முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலர் வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தன்னை ஈடுபடுத்தி கொண்டு செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுக்கும் மிகவும் சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ஆன்மீக ரீதியிலான விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய தினம், ஆன்மீக ரீதியிலான நாட்டங்கள் மிகுந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னா நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்துல அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல உடல்நிலையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற நிலைகளை காணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. உங்கள் உங்களுடைய தாய்க்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்களுக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய வெளிநாடு குறித்த முயற்சிகள் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னா அது குறித்து உங்களுடைய அம்மா கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. சொத்துக்களை நிலைப்படுத்தக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் அதிகமாக இருக்கும். சொத்துக்களை மேலும் மேலும் வந்து வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பார்க்கும் பொழுது புதிதாக வீடுகள் மனைகள் வாங்க முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல அது குறித்த முயற்சிகளை எல்லாம் எடுத்து செய்யலாம். வாகனங்களுடைய சேர்க்கைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல அறிவார்ந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக புரிந்து வைத்திருக்கக்கூடிய நபர்களாக நீங்க இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல பண்ணை சம்பந்தமான விஷயங்கள்ல முதலீடு போடக்கூடிய எண்ணங்கள் வரலாம். அது போல சொத்துகள் சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் வழியில கொஞ்சம் பணத்தை போடக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பணம் போடக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. பெரும்பாலும் சுப செலவுகள் இன்றைய தினத்துல இருக்கும். நல்ல காரியங்கள் வழியில செலவுகள் செய்யக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ரஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த முன்னேற்ற நிலைகள் மிகுதியாக இருக்கும். லாபகரமான விஷயங்கள் வழியில உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சிலர் வந்து இடமாற்றம் சார்ந்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கலாம். அது நீங்க விரும்பியபடி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இல்லைன்னா இடமாற்றத்தின் வழியில உங்களுக்கு லாபகரமான செயல்பாடுகள் இருக்கிறதுக்கான சூழல்களும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. இந்த உறவு முறைகளுக்குன்னு பார்க்கும் பொழுது மிகவும் உயர்வான ஒரு மதிப்பு மரியாதையை தரக்கூடிய ஒரு உன்னதமான தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பூரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது புதிய முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். புதிதான காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. அந்த புதிதான முயற்சிகள் வழியில லாபகரமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கிறது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல ஒரு கடித ரீதியிலான தொடர்புகள் வழியில எதிர்பார்த்த நல்ல செய்திகள், அதிர்ஷ்டகரமான செய்திகள் இதையெல்லாம் பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. அதுபோல ஆவணங்கள், பத்திரங்கள், சான்றிதழ் சார்ந்த விஷயங்கள் இதன் வழியிலையும் உங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்ற நிலைகளை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல சிறு தூர பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு பணவரவுகள் அதிகமாக இருக்கும். கையிருப்பு பணத்தினுடைய அளவும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த விஷயங்கள் வழியிலிருந்து வரவுகள் இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் வழியில லாப நிலைகள் இருக்கும். அதன் வழியில வருமானங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. ஒரு சிலருடைய வீடுகள்ல மாமியார் வழியில தொழில் வழி நபர்கள் இருக்கிறாங்கன்னா இவங்க வழியில லாபகரமான விஷயங்கள் நடக்கும். இல்லைன்னா இவங்களோடு சந்திப்புகள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக நீங்க இருப்பீங்க. உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் இன்றைய தினம் மிகவும் உன்னதமான தினம். நல்ல ஒரு முன்னேற்ற நிலைகளையும் மதிப்பு மரியாதையும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு பெற்று தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது அழகான முகத்தோற்றங்கள் இருக்கும். தெய்வாம்சம் நிறைந்த முகத்தோற்றங்களோடு இருக்கக்கூடிய நபர்களாக நீங்க இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல வருமானங்கள் அதிகரிக்கும். கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஆடல் பாடல் உள்ளிட்ட கலைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கிறது. பேச்சுவார்த்தைகள்னு பார்க்கும் பொழுதும் ரொம்பவும் அறிவார்ந்த பேச்சுவார்த்தைகள் உங்களிடமிருந்து வெளிப்படக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல விருப்பமான உணவுகளை உண்ணக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கிறது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல நாட்ட நிலைகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு தினம், உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதைகள் உயர்வை தரக்கூடிய ஒரு தினம், முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல தினமாக இருக்கிறது. எந்தெந்த வகைகள்லன்னு பார்க்கும் பொழுது ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமா இருக்கும். ஆன்மீக துறைகள்ல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நல்ல மதிப்பு நிலைகளை பெற்றுத்தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. ஒரு சிலர் வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகளுக்காக முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அந்த முயற்சிகள் எடுக்கிறீங்கனாலும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கும். அரசியல் துறையில இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இன்றைய தினத்துல உயர்வை தரக்கூடிய தினமாக இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய அப்பா வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அந்நிய நபர்கள் வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இறை காரியங்கள்ல நாட்டங்கள் மிகுந்திருக்கக்கூடிய நபர்களாக நீங்க இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சிலர் வந்து வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாக நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அது படிப்பு சார்ந்த விஷயங்கள்லன்னு பார்க்கும் பொழுது ஆழ்ந்து படிக்கக்கூடிய நபர்களாக நீங்க இன்றைய தினத்துல இருப்பீங்க. ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் நல்ல நாட்ட நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. வெளிநாடு பயணங்கள், வேலை இல்லைன்னா தொழில் ரீதியிலான முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய நபர்களாக நீங்க இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பாள் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல கூடுதலான விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. செலவுகள் செய்யக்கூடிய விஷயங்கள்ல கவனமாக செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கிறது. செலவு செய்யும் போது அதுல ஏமாற்றம் அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பொருளையே வாங்குறோம் அப்படின்னா நல்லா பார்த்து வாங்க வேண்டியது முக்கியம். பணத்தையும் கொடுத்துட்டு ஏமாறதுக்கான சூழல்கள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு கண் சார்ந்த பகுதிகள், பாதம் சார்ந்த பகுதிகள், இந்த பகுதிகளில் மிகுந்த கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. கொஞ்சம் தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள்னால உடல் அளவுல உளைச்சல் நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வெளிநாடு சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்றீங்க அப்படின்னா அதுல இடையூறுகள் இருக்கும். வெளிநாடு பயணங்கள் செல்லக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா அதுல அதிகபட்ச செலவுகளோ இல்லைன்னா சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பயண ரீதியிலான விஷயங்கள் வழியில அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. ஒரு முக்கியமான வேலைகளாக போகும்போது அந்த வேலையில இடையூறுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கு. ஒரு சிலர் வந்து ரகசியமான மறைமுகமான விஷயங்கள் எல்லாம் ஈடுபடலாம். அதன் வழியில பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கு. இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் கவனங்கள் அவசியம். கடனை திரும்ப செலுத்த முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அதுலயும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல விரும்பிய விஷயங்கள் அதிகமாக நடக்கும். விரும்பிய காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. எந்தெந்த விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது திருமணம் சார்ந்த விஷயங்கள், வரன் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு குறித்த முயற்சிகள், பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க விருப்பப்பட்டபடி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இந்த விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகளும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. மூல நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வெளிநாடு விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள், வெளியூர் வெளிநாடுகள்ல எல்லாம் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இன்றைய தினத்துல லாப நிலைகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது நீங்க உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஆதரவுகள் தருவீங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு உங்க நண்பர்கள் வழியில இருந்தோ உங்களுடைய மனைவி வழியில இருந்தோ எல்லாம் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது அதிகபட்ச ஆசைகள் எழக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது.
உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு மிகவும் உயர்வான தினம். அவங்களுடைய மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. உங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கு. பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள் வெளியில இருந்தெல்லாம் இன்றைய தினத்துல எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது லெமன் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்க்கும் பொழுது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த நபர்கள் எல்லாம் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சிகள் எடுக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில் சார்ந்த விஷயங்கள் வெளியில சின்ன சின்ன கருத்து மோதல் விஷயங்கள் வரலாம். அதனால பேசக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உங்களுடைய மாமியார், தொழில் வழி நபர்கள் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கு. இந்த உறவுகளுக்குன்னு பார்க்கும் பொழுது மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய ஒரு உன்னதமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது எந்த மாதிரியான தொழில் முயற்சிகள் அப்படின்னு இன்றைய தினத்துல பார்க்கலாம். வங்கி சம்பந்தமான தொழில் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். நீதித்துறை சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்த விஷயங்கள், அதுபோல ஆசிரியர் சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான தொழில் ரீதியிலான முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல அதிகமா இருக்கு. இந்த துறைகள் எல்லாம் முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினத்துல இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தொழில் புரியக்கூடிய இடத்துல ரொம்பவும் அனுபவசாலியாக இருப்பீங்க. எந்த விஷயத்தை எப்படி கையாளணும் அப்படிங்கிற விஷயத்த தெரிந்து வைத்திருக்கக்கூடிய நபர்கள். கொஞ்சம் செலவுகள் வரலாம், இல்லைன்னா சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகள் வரலாம். இதுல மட்டும் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கு. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது பாச பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு.
கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்துல அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்கியஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பாக்கியங்கள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. உங்களுடைய தந்தை இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆதரவுகள் தருவீங்க. அவங்களுக்கு உங்க வழியில இருந்தும் ஆதரவுகள் கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகள் அவர் வழியில இருக்கக்கூடிய உறவு முறைகள் இவங்க வழியில இருந்தும் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினம் நாம் பார்க்கும் பொழுது பெயரும் மதிப்பும் உயரக்கூடிய தினம். உங்களுடைய பெயருக்கு நன்மதிப்பை தரக்கூடிய ஒரு உன்னதமான தினமாக இன்றைய தினம் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல தான தர்ம சிந்தனைகள் மிகுதியானதாக இருக்கும். இயலாதவர்களுக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ணங்களும் முயற்சிகளும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர்களாக நீங்க இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இறை காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. பெரிய அளவிலான ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதிலெல்லாம் அதிக ஈடுபாடுகள் கொண்டு செயல்படக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நல்ல மதிப்பை தரக்கூடிய தினம். ஒரு சிலர் வந்து கலைத்துறையில இருக்கலாம், அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இன்றைய தினத்துல மேலும் பல முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இந்த துறையில இருக்கிறீங்கன்னா உங்களுடைய மதிப்புகள் உயரக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் கவனங்கள் அவசியம். இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா எந்த விஷயங்கள் வழியில அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாம். உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க வழியிலிருந்து உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகளோ ஏமாற்ற நிலைகளோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் இருக்குதுன்னா இது குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது புதிதாக சொத்துகள் வாங்க முயற்சிகள் எடுக்கிறீங்க, அதாவது வீடு இல்லைன்னா மனைகள் வாகனங்கள் வாங்க முயற்சிகள் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுல கவன நிலைகள் அவசியம். இதன் வழியிலிருந்து பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சற்று கவன நிலைகள் அவசியம். அதுல ஏதாவது இடையூறுகள் தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கு. வீட்டுல சுப காரியங்கள் எல்லாம் எடுத்து செய்யறாங்கன்னா அதுல கொஞ்சம் கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது லெமன் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.